அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான முட்டை குருமா ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த குருமா ரெசிபி இதுக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவும் மாட்டீங்க, செஞ்சு பார்த்துருக்கவும் மாட்டீங்க. ஆனால் ஒரு டைம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் அடிக்கடி செய்வீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு அல்டிமேட் காம்போனா அது இந்த குருமா தான். ஸோ வாங்க இந்த ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் மொத்தமாக நான் இன்றைக்கி 4 முட்டை எடுத்திருக்கேன். ஆனால் அதில் ஒரு 3 முட்டை மட்டும் உடச்சி சேர்த்துக்கோ, ஒன்று தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த 3 முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் நம்ம விருப்பம் தான். ஒரு விஸ்க் வச்சு நல்லா இதை பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா வந்து நுர பொங்க கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நுர பொங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸில் லைட்டாக எண்ணெய் தடவி வச்சுட்டு இதை வந்து அதில் வந்து ஊற்றிடலாம். இப்போ இந்த டிஃபன் பாக்ஸில் இருக்கக்கூடிய முட்டையை நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இதை மூடி போட்டுட்டு நம்ம இட்லி சட்டியில் அடியில் தண்ணி வச்சு இந்த மாதிரி அடித்தட்டி இட்லி தட்டை வந்து நம்ம கவுத்து போட்டுட்டோம்னா ஈஸியாக நமக்கு ஸ்டீமர் ரெடி ஆகிடும். ஸோ இதை நடுவில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம், 15லேருந்து 20 நிமிஷம் இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டீம் ஆகிறதுக்குள்ளே ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இது குருமாக்கு ரொம்பவே முக்கியமான மசாலா. இதுக்கு ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து கீத்து போட்டு வச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு தோல் உரிச்ச வறுத்த நிலக்கடலை. இதுக்கு பதிலாக ஒரு 5-6 முந்திரி கூட நம்ம இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்காக தான் எடுத்திருக்கேன். உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டேன். ஸோ குழந்தைங்க சாப்பிடணுன்னா கட்டாயம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி கொர கொரப்பான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போட்டோம். ரொம்ப வந்து மையாக ஓட்டிடக்கூடாது. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இதை அரைக்கிறதுக்குள்ளே நமக்கு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்கெல்லாம் ஸ்டீம் ஆகி ரெடியாக இருக்கும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி இது வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். ஸோ லைட்டாக கத்தி இது மாதிரி விட்டு பாருங்கள். உள்ளே வந்து இந்த மாதிரி நீட்டாக வந்துருச்சு அப்படின்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை அப்படியே வெளியே வச்சுட்டு ஆற வச்சிடலாம். இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது தான் இந்த குருமா இன்னுமே அல்டிமேட் ஒரு ஃப்ளேவரில் இருக்கும். ஸோ எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ரெண்டுத்தையும் லைட்டாக வதக்கி விட்டுறலாம். வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். முழுக்க முழுக்க சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை லைட்டாக வந்து வதங்கினா போதும். ஸோ அது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம வேக வச்சிருக்க முட்டை வந்து நல்லா ஆறி இருக்கும். இப்போ சுற்றிலும் ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்டு இதை ஒரு தட்டில் போட்டு அதை தட்டிட்டு இதை நம்ம பன்னீர் எப்படி வெட்டுவோமோ அந்த மாதிரி மீடியம் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி கொடுக்கும் போது முட்டையில் வந்து கவுச்சி வாடை அதிகமாக இருக்காது. அதே நேரத்தில் குழந்தைங்களும் இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸை எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஆர்வம் காட்டுவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள், கிட்டத்தட்ட பன்னீர் மாதிரியே இருக்கும். இப்போ லைட்டாக வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகணும். போனதுக்கப்புறமா இதில் கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காய தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இந்த 3 மசாலா தான் நான் மெயினாக சேர்த்துருக்கேன், வேறு எதுவும் சேர்க்கல. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியிலே அந்த மசாலா நல்லா கொதிச்சு வரணும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா வந்து கலந்து கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம், குருமாக்கு தேவையான அளவு. இப்போ இதெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சு வரும்போது நம்ம ஆல்ரெடி ஒரு முட்டையை எடுத்து வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கொதிச்சு வந்ததும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த முட்டையை இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்து கொடுத்துருங்க. என்னடா முட்டையை எப்படி சேர்க்குறோமே, இது இதில் ரொம்ப வந்து கவுச்சி வாடை அடிக்குமா அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே வேணாம். சூப்பர் ஃப்ளேவராக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது. இதில் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால கவுச்சி வாடை சுத்தமாக இருக்காது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவையும் இதோட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதோட பச்சை வாசனை லைட்டாக போகணும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி அந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதை வந்து நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ லைட்டாக அந்த அளவுக்கு கொதி வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பன்னீர் க்யூப்ஸ் மாதிரி முட்டையெல்லாம், ஸோ அதை இதில் சேர்த்துடலாம். இது மாதிரி சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு கொதி வந்தாலே போதும். நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையெல்லாம் அந்த மசாலாவை அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. ஃபைனலாக இறக்குற ஸ்டேஜ் வரும்போது ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் அட்டகாசமான முட்டை குருமா ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்திக்கு அல்டிமேட் காம்போவாக இருந்துச்சு. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.